சார், வ.உ. சிதம்பரம் பிள்ளை செக்கிழுத்தார்னு நமக்கு தெரியும் இல்லையா? அவர் ஏன் செக்கிழுத்தார்னு எவருக்கா தெரியுமா? என்னுடைய நண்பர் ராஜாராம்னு ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், பேச்சாளர்களை தரமான ஒரு பேச்சாளர் ராஜாராம். அவர் அந்த செய்தி சொன்னப்போ நான் அப்படியே அழுதுட்டேன். சிறைச்சாலைக்கு உள்ள உட்காந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை திருவாசகம் படிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு தினம் காலையில திருவாசகம் அப்படியே கண்ணில் தண்ணி வரும்படியா அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பார். உருகி சொல்லிக்கிட்டு இருக்கிறார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அப்ப சிறைத்துறையினுடைய தலைவர், அந்த சிறை கண்காணிப்பாளர், ஜெயில் சூப்பரண்ட், அவர் அழைச்சிக்கிட்டு அந்த ஜெயில் வாசல்ல வந்து நிற்கிறார். சிதம்பரம் சிதம்பரம் கூப்பிடுறான். அவருக்கு காது கேட்கல. ஏன் கேட்கல? அவர் சிவபெருமான்ட்ட லயிச்சு திருவாசகத்தை உருகிக்கிட்டு இருக்கிறதால இவன் கூப்பிட்டது காதுலயே விழல. அவர் ஜெயிலுக்குள்ள அப்படியே திருவாசகம் பாடிக்கிட்டே இருக்கிறார். உடனே இவன் கதவை திறந்து உள்ள போய் கொத்தா அப்படியே அவரை பிடிச்சி தூக்கி கொண்டாந்து இவர் எதிர்த்தாப்புல நிறுத்திட்டு, இவ்வளவு பெரிய சிறைத்துறை தலைவர் வந்திருக்கிறாரு, நீ என்ன காதுல விழாத மாதிரி அங்க உட்கார்ந்துருக்கிற அப்படின்னு. சிதம்பரம் பிள்ளை நயமா பேசி பழக்கப்பட்டவர். அவர் சொன்னாரு, இவரை விட பெரிய அதிகாரியோடு பேசிக் கொண்டிருந்தேன். கடவுளை எப்படி சொல்றாரு பாருங்க, இவரை விட பெரிய அதிகாரியோடு பேசிக் கொண்டிருந்தேன். இந்த வார்த்தை உனக்கு பிடிக்கல சார். என்னை விட பெரிய அதிகாரி எவன்டா இருக்கான், என்னை விட பெரிய அதிகாரி எவன்டா இருக்கான், இவன் ரொம்ப திமிர் பிடிச்சவன்டா, இவனை மனுஷன் மாதிரி நடத்தாதீங்க, மாடு மாதிரி நடத்துங்க. அந்த அதிகாரி போட்ட உத்தரவான், இவனை மனுஷன் மாதிரி நடத்தாதீங்க, மாடு மாதிரி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதால செக்கிழுக்க வச்சாங்க. திருவாசகத்தை உருகி சொன்னதால செக்கிழுத்தார். மறந்துடாதீங்க, திருவாசகத்தை உருகி சொன்னதால சிதம்பரம் பிள்ளை செக்கிழுத்தார். இது பெருசு இல்ல. அதே சிதம்பரம் பிள்ளை பாம்பேக்கு கப்பல் வாங்க போறாரு, தொழில் செய்யறதுக்காக, இது நாட்டை முன்னேற்றுவதற்காக பாம்பேக்கு கப்பல் வாங்க போறாரு. மகன் உலகநாதனுக்கு உடம்பு சரியில்லைன்னு கடிதம் போகுது. அவர் என்ன சொல்றாரு, இந்த உலகநாதனை பார்ப்பேனா, இந்தியா முழுவதும் இருக்கிற உலகநாதனை நான் பார்ப்பேனா, நான் யாருக்காக பார்ப்பேன்? சரி, நான் வந்த வேலை கப்பல் வாங்குவது, அந்த உலகநாதன் இருந்தாலும் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, கப்பல் வாங்காமல் நான் ஊருக்கு திரும்ப மாட்டேன், கப்பல் வாங்காமல் நான் போவதாக இருந்தால் என் பிணம்தான் கடலில் போகுமே ஒழிய நான் போக முடியாது என்று பிள்ளையை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையையும் பார்த்தார் சிதம்பரம் பிள்ளை. திருவாசகத்துக்கு உருகுவது மட்டும் பக்தி அல்ல, எடுத்த தொழிலுக்காகவும் உருகுவதும் உண்மையான பக்தி என்கிற புரிதல் இந்த நாட்டில் ஏற்பட்டாக வேண்டும். நான் ஏன் இதை வற்புறுத்தி சொல்றேன்னு கேட்டா, அளவுக்கு மீறி இந்தியாவில் பக்தி யோகம் பேசப்படுகிறது. நான் முற்றிலுமாக அதை சகித்துக் கொள்ள முடியாத ஒரு கோபத்தில் இருக்கிறேன். பக்தி எளிமையானது, நாமா சொன்னா ரொம்ப நல்லது, நாம உச்சாரணம் நல்லது என்று மனிதர்கள் பார்க்க வேண்டிய வேலைகளை பார்க்காமல் சோம்பேறிகளாக போவதற்குரிய வழிமுறையை மிக அதிகமாக டிவி மீடியாக்கள் பிரச்சாரம் செய்கின்றன. இது நாட்டுக்கு நல்லது அல்ல, இது நாட்டுக்கு ஒருபோதும் நல்லதல்ல. இப்போது வளர்ந்து கொண்டு வருகிற பக்தி தேசத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய பக்தியை ஒழிய வளர்ப்பதற்கான பக்தி அல்ல.
என்ன சார் டிவியில ஒரு ப்ரோக்ராம் போகுது, சகிக்க முடியல சார் என்னால. ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, தலை நல்லா மழிச்சிருக்கு, அவர் ஒரு கதை சொல்றாரு, ஒரு பக்த விஜயத்திலிருந்து ஒரு கதை சொல்றாரு. என்ன கதை சொல்றாரு? சேனான்னு ஒரு நாவிதர், முடி திருத்த வேண்டிய ஒருத்தர், அவர் அரசருக்கு வந்து முடி திருத்தி இருக்கணும். அவர் வரல, அந்த டயத்துக்கு வந்து முடி திருத்தல அவர். ஏன்னா அவர் வந்து ஒரு பஜனையில போய் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அவர் பாட ஒரு பஜனையில இருக்கிறாரு. அப்படி பஜனையில போய் அவர் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கிற போது அரசருக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு இன்னைக்கு முடி திருத்த வேண்டியவன் வரலையேன்னு கோவத்துல அந்த சேனா எங்க இருந்தாலும் பிடிச்சி இழுத்துட்டு வாங்கடா அப்படின்னு கோவத்துல உத்தரவு போடுறான். கதை வருது. உடனே பாண்டுரங்கர் புறப்பட்டாரு. அவரே அந்த சேனா வடிவத்துல வந்தாரு. அவரே மகாராஜாவுக்கு முடியெல்லாம் வெட்டி விட்டாரு. மகாராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்புறமா அவர் அந்த பாண்டுரங்கர் புறப்பட்டு போயிட்டாரு. போனதுக்கு அப்புறமா இந்த மகாராஜா சந்தோஷமா உட்கார்ந்துருக்கும் போது பாதி பஜனைக்கு அப்புறம் ஞாபகம் வந்து அங்கேருந்து புறப்பட்டு சேனா வர்றான். நீ இப்பதான் வந்த, நீ தான் எனக்கு முடி வெட்டி விட்ட அப்படிங்கிற அந்த அற்புதமான கதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இந்த பக்தி மாதிரி உலகத்துல இருக்கணும் அப்படின்னு அந்த கதையை முடிக்கிறார். நான் கேட்கிறேன், அவன் வேலையை அவன் பார்க்காம இருக்கிறது பக்தியா? அவன் வேலையை அவன் பார்க்காம இருக்கிறது பக்தியா? அவன் வேலையை அவன் பார்க்காட்டி ஆண்டவனே வந்து முடி வெட்டுவானா? நிஜமாவே ஆண்டவனே வந்து முடி வெட்டியிருந்தா அன்னைக்கு அவர் டிவி ஷூட்டிங்க்கே அந்த தலையை மழிச்சிட்டு வந்திருக்க முடியாது. அப்ப எவ்வளவு பக்தி என்ற பெயரால் மக்களை கெடுக்கிறோம். பக்தி என்ற பெயரால் மக்களை கெடுக்கிறோம். அவனவன் அவனவன் வேலையை பார்க்காதே, கடவுள் உனக்காக வேலை பார்ப்பான் என்று சொல்வது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். மக்களை உழைப்பதற்கு பழக்க வேண்டும். உழைத்து விட்டு உன் பலனை கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணு என்று சரியான கர்ம யோகத்தை கற்றுக் கொடுத்தாக வேண்டும். பக்தி யோகம் கார்ல் மார்க்ஸ் சொன்ன அபினை விட மோசமாக மாறிவிட்டது. உழைக்காம சாமி கும்பிட்டா போறோம். நம்ம எந்த வேலையும் சார் கோயில்ல போய் சாமி கும்பிடுறா சார், என்ன கேட்கறான் சார்? ஈஸியா கொஸ்டின் வரணும். நாடு உருப்பிடுமாடா? ஈஸியா கொஸ்டின் வந்துட்டா நாடு உருப்பிடுமா எங்கேயாவது? கஷ்டமா கொஸ்டின் வந்து நீ அறிவாளியா இருந்தா தான் நீ படிச்சுட்டு பாஸ் பண்ணி வந்து இந்த நாட்டுக்கு நல்லது பண்ண முடியும். அதை விட்டு ஈஸியா கொஸ்டின் வரணும் அப்படின்னா ஒரு பையன் சாமி கும்பிடுறான், பாம்பே எப்படியாவது இந்தியாவுடைய தலைநகராக ஆக்கிடு, பாம்பே இந்தியாவுடைய தலைநகராக ஆக்கிடு. புள்ளையார்ட்ட ஏன்டான்னா நான் பதில் எழுதிட்டேன், இந்தியாவுடைய தலைநகர் பாம்பேன்னு எழுதிட்டேன், அதனால நீ மாத்திட்டேன்னா ஒரு தேங்காய் கொடுக்கிறேன். என்ன கூத்து? அப்ப என்ன எப்படி வேணாலும் போலாம், சாமியை வச்சு சரி கட்டிடலாம்னா நீ கரெக்டா எழுத வேணாமா? நீ அறிவாளியா இருக்க வேண்டாமா? நீ உழைக்க வேண்டிய உழைப்ப உழைக்க வேண்டாமா? நான் பக்தி உலகத்தை கேலி பண்றேன்னு நினைக்காதீங்க. பக்தியின் நான் சொல்ற அந்த வார்த்தையை சரியா குறிச்சுக்கோங்க. இங்கு தத்துவங்கள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கின்றன, தலைவர்கள் தான் சரியாக இல்லை. தத்துவங்கள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கின்றன, தலைவர்கள் தான் சரியாக இல்லை. இன்றைக்கு வழிகாட்டுகிற குருமார்கள் 90% குருமார்கள் பிழையான, அசிங்கமான, அநாகரிகமான வழியை காட்டிக் கொண்டிருக்கிறார். 90% குருமார்கள் தவறான வழிகாட்டுதலை செய்கிறார்கள். அளவுக்கு மீறி பக்தி யோகத்தை சொல்லி கர்ம யோகத்தை தேசத்தை விட்டு பூண்டோடு அழிக்கிறார்கள். நல்லது அல்ல. விவேகானந்தர் கர்ம யோகத்தை நிலைநாட்டுவதற்காக வந்தவர்.
அவர்கிட்ட வேதாந்தம் படிக்கணும் ஒரு பையன் வரான், எங்கேயோ ஒரு சிக்கல் வருது, போங்கடா போய் எல்லாரும் வேலையை பாருங்கடா அப்படின்னு அவன் சொல்றான். நாங்க வேதாந்தம் படிக்க வந்தோம். விவேகானந்தர் பதில், அடுத்த ஜென்மத்தில் படிக்கலாம் போ, அடுத்த ஜென்மத்தில் படிக்கலாம் போ, போய் பார்க்க வேண்டிய வேலையை பார், பஞ்சத்துக்கு உழைக்க வேண்டிய உழைப்பை. அதுக்கு ஒருத்தன் சொல்றான், கஷ்டப்பட வேண்டியது அவனுடைய கர்மா. விவேகானந்தர் பதில், காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கர்மா போ, காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கர்மா போ. பாருங்க எப்படி கர்ம யோகத்துக்கு இந்த தேசத்தை இட்டு போவதற்கு விவேகானந்தர் விரும்பினார். ஆனா மீண்டும் பக்தி யோகத்துக்குள்ள போய் இந்த தேசம் விழுது. என்னுடைய வருத்தம் என்னன்னு கேட்டா, எவ்வளவு பெரிய முயற்சிகள் பண்ணோம் இந்த நாட்டை வளர்க்கறதுக்கு. சார், ஏபிஜே அப்துல் கலாம் ஜனாதிபதியான போய் எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க, நான் வேதனைப்பட்டேன். ஏன் வேதனைப்பட்டேன் தெரியுங்களா? அவர் ஜனாதிபதி ஆகாம ஒருவேளை ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் நடந்து பிரதமர் ஆயிருந்தா நாடு உருப்பிருக்கும். ஏன் தெரியுங்களா? 2020 இந்தியாவை எப்படி உருப்பட வைக்கிறதுன்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் கையில் வச்சிருந்தார். 2020 இந்தியாவை மின்சாரத்தில், விவசாயத்தில் எல்லாத்தையும் டெவலப் பண்ண நாடு ஆக்கிறதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருந்தார். மறந்துடாதீங்க, ஒவ்வொரு முறையும் எழுதி கொடுத்த உரையை வாசிக்கிற குடியரசுத் தலைவராகத்தான் அவரை வைத்திருந்தார்களே ஒழிய, அவர் எழுதி வைத்திருந்த ப்ளூ பிரிண்டை கேட்பதற்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாராகவே இல்லை. இந்த தேசத்தை உருப்பட வைக்கிறதுக்கு நீ என்னமோ ஸ்கீம் வச்சிருக்கிறியே, அது என்ன சொல்லுன்னு அவரை கேட்கவே இல்லை. அவர் எழுதி கொடுத்த உரையை படிக்கிற அலங்கார குடியரசுத் தலைவராக வைத்திருந்தார்கள். அவர் கருத்தை கேட்க தயாரா இல்லையே. யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு வாழ்க்கை வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. நான் என் மனசாட்சிக்கு விரோதமாக ஜனாதிபதியாக நீடித்தேன். அவர் வார்த்தை இருக்கு, என் மனசாட்சிக்கு விரோதமாக நான் ஜனாதிபதியாக நீடித்தேன். ஒரு சந்தர்ப்பத்தில் மன்மோகன் சிங் என்னிடத்தில் வந்து நான் சொன்ன ஒரு கருத்தை கேட்டுவிட்டு, நீங்கள் இந்த கருத்தை வெளியிட்டால் எங்கள் அரசு கவிழ்ந்து விடும், எங்களை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தாதீர்கள் என்றார். நான் பொறுத்து கொண்டேன். நீங்க வாழ்க்கை வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க, இப்பவே எழுதியிருக்கார். ஏன் மறுக்கிறதா மன்மோகன் சிங் மறுத்திருக்கலாமே, மறுக்கல. அப்போ திறமசாலி ஒரு ப்ளூ பிரிண்ட் கையில வச்சிருக்காரு, 2020 நாட்டை வல்லரசு ஆக்குறதுக்கு. கேட்கவே இல்லையே, நம்ம அந்த கருத்துக்களை காதுல வாங்கவே இல்லையே. நான் எங்கேருந்தோ எங்கேயோ போறேன்னு நினைக்காதீங்க. இந்த தேசத்துல ஒவ்வொரு மனிதனும் தேசத்தை வளப்படுத்துவதற்கான வழிமுறை, உழைப்பின் மூலம் உயர்த்துவதற்கான வழிமுறை, அவற்றை நோக்கி சிந்திப்பதற்கு நாம் பழக வேண்டும். அப்புறம் இப்ப இந்தியன் பாஸ்போர்ட் நல்லா இருக்கு. முன்ன நீங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு போனா சிரிப்பான். அதுல வந்து சார் இங்கில் எழுதி மேல ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் ஒட்டியிருப்பான். நான் ஒரு இடத்துல அவமானப்பட்டேன். அமெரிக்கன் இதுல இந்த பாஸ்போர்ட்டை இப்படி இப்படி செத்த எலியை தூக்கி பிடிக்கிற மாதிரி இப்படி பிடிச்சிட்டு இப்படி காமிச்சு நான் கேட்கறேன், ஏதாவது புரியுது? அந்த எழுத்துல இங்கில் எழுதி மேலே அப்படியே ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் ஒட்டியிருக்கான். அதை காமிச்சிட்டு கேட்கறான், ஏதாவது புரியுது? ஏன் உங்க நாடு இவ்வளவு தரித்திரமா இருக்கு?
நான் ஏதோ வெளிநாடு மோகத்தில் பேசுறேன்னு நினைக்காதீங்க. அப்படி செய்யக்கூடாது சார். ஒரு பாஸ்போர்ட்னு சொல்ல இப்பதான் மாத்திருக்கிறாங்க. அதையே பாஸ்போர்ட்னா எப்படி இருக்கணுமோ ஒரு லட்சணத்தோட கொண்டாந்துருக்கிறாங்க. எதை பத்தியுமே நம்ம கவலைப்படலையே. ஒரு வெளிநாடு, ஒரு கௌரவம், அதை எப்படி செய்து அந்த தொழிலை நம்ம கொண்டு போய் அங்கே சேர்க்கணும், கவலைப்படலையே. இப்போ கூட இமிகிரேஷன்ல வெளிநாட்டிலேருந்து வர்ற இந்தியனை இவ்வளவு காக்க வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம நாடு தாய்நாடு உள்ள நுழையிறான், வேகமா உள்ள விடலாம். அவனையும் நிக்க வச்சு பயணி ஆண்டவர் கோமணம் மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்து அதை மறுபடியும் ஃபில்அப் பண்ண சொல்லி, ஃபில்அப் பண்ண தெரியாதவன்லாம் மற்றவனை கெஞ்சிக்கிட்டு அவசியமே இல்லை. பாஸ்போர்ட் அப்படியே போட்டோ காப்பி எடுத்து அப்படியே உள்ள வரலாம். ஏன் தேவை? மாற்றங்களுக்கு நம்ம தயாரா இல்லை. ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? தனியார் அலுவலகங்கள் எவ்வளவு மாறி போச்சு சார். தனியார் கடைகளுக்கு நீங்க போங்க, ஜிஆர்டி, சரவணா ஸ்டோர்ஸ், மெட்ராஸ்ல போய் பாருங்க, வாசல்ல 4 பேர் நிக்கிறான். வாங்க வாங்க, ஏன் ஒரு கோடியாவது நாங்க எடுத்துட்டு தான் விட போறோம், வாங்க வாங்க சொல்லி அப்படியே கையெடுத்து கும்பிட்டு வாங்க அப்படின்ட்டு என்ன வேணும், இத்தனாவது மாடி ஒருத்தனை கூட கூட்டிட்டு போய் மேலே போய் காட்டுறான். ஏன் சார் ஒரு தனியார் நிறுவனத்தில் வர்றவனை வரவேற்று வழி அனுப்பி அவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியும்னா ஒரு அரசு அலுவலகத்திலே அப்படி செய்ய முடியாதா? ஒரு விஷயத்துக்கு போய் கியூல நின்னா எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இந்த கியூ எதுக்கு நிக்குது? நிக்கிறவன் சொல்றான் தெரியல தெரியல. ஒரு கியூ நீளமா நிக்குது வெளியில. இது எதுக்கு நிக்குது? ரேஷன் கார்டு புதுப்பிக்கவா, இல்லாட்டி அப்ளை பண்ணவா, இது எதுக்கா நிக்குது தெரியல. ஒரு தனியார் அலுவலகங்களுடைய தரத்துக்கு அரசு அலுவலகத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற எண்ணம் நம் தலைவர்களுக்கு வரவே இல்லை. இந்த உணர்வெல்லாம் இந்த தேசத்துக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு காரியம் செய்கிறோம், அது மிகச்சிறந்த முறையில் மிக அருமையான முறையில் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். நான் அரசாங்கத்தை குறை சொல்றேங்கிறது இல்லை, அப்படிப்பட்ட அரசு வேணுங்கிற எண்ணம் நம்ம மனசுல எழுந்தாதான் அது அந்த அந்த சரியான முடிவு வரும். ஒரு வார்த்தை நீங்க கேட்டிருப்பீங்க, செய்வன திருந்த செய்ன்னு ஒரு வார்த்தை. நீங்க பெருவாரியா நீங்க அரசாங்க அடையாள அட்டைகள்லாம் பாருங்க, செய்வன வருந்த செய்ன்னு செய்வோம். ஆண்னு போட வேண்டியதுல பெண்ணுன்னு போடுவோம். இந்த கார்டை எடுத்து நம்ம வெளியே போக முடியுமா? சின்ன ஒரு சின்ன மிஸ்டேக், சின்ன மிஸ்டேக் அப்பா, சின்ன மிஸ்டேக் தாங்க முடியாத வெக்கம் இல்லையா? ஆண்னு போட்டு விட்டு பெண்ணு போட்டு கொடுத்து காடை கையில் கொடுத்துட்டு அடையாள அட்டையை எவ்வளவு பெரிய அவமானம் அது. கவலையே பட மாட்டேங்கிறாங்க. சின்ன மிஸ்டேக் தானே சார், ஏன் சார் பெருசா நினச்சிக்கிறீங்க, எடுத்துட்டு போங்க சார், பரவாயில்ல பார்த்துக்கலாம். அடிச்சு திருத்த முடியுமா? ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு ஒரு சீர்மை. சீர்மைங்கிறது பர்ஃபெக்ஷன், நேர்மை, சீர்மை, நேர்த்தி, இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கை முறையில வந்தாக வேண்டிய ஒரு ஒரு சில கருத்துக்கள். சரி, இப்ப நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்ன? ஒரு ரெண்டு செய்தி அழுத்தமா நான் சொல்ல விரும்புறேன். ஒன்று, நம்முடைய பலம் என்ன என்று தெரிந்து நம்முடைய தொழிலை முழுசா பிரயோகப்படுத்தணும். இன்னைக்கு பல பேர் ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வர முடியாமல் போனது காரணம் திறமை இல்லாததுன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் இப்ப சரியா சொல்லட்டுமா? தன்னிடத்தில் இருக்கிற திறமையை பற்றிய அறிவில்லாதது. தன்னிடத்தில் இருக்கிற திறமை பற்றிய அறிவில்லாது. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு விசித்திரமான வழக்கம் நடக்கும். இது எல்லா வீட்லையுமே நடக்கும்.
கொத்தமல்லி வேணும் அப்படின்னு சமயக்காரம்மா சொன்ன உடனே என் ஒய்ஃப் சொன்னாங்க, கொத்தமல்லி வாங்கிட்டு வாங்க, யாராவது கொத்தமல்லி வாங்கிட்டு வாங்க, யாராவது இந்த எழுத்து வீட்டில் எதாவது வாங்கிட்டு வருவான், யாரோ இப்போ எங்கள் வீட்டில் டிரைவரு, வாட்ச்மேனு, ஒரு 7-8 பேர், அது நானும் ஒன்று, யாராவது ஒருத்தர் கடைக்கு போய் கொத்தமல்லி வாங்கிட்டு வரணும். இப்போ கொத்தமல்லி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே இது உள்ளே இருக்குது. நான் சொல்லுவேன் உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது, எங்கே இருக்குது? ஃப்ரிட்ஜில் பார், ரெண்டாவது ஷெல்ஃபில் இருக்குது கொத்தமல்லி. இப்படி குடஞ்சி குடஞ்சி நீங்கள் பார்ப்பீங்களா? அவ கேட்குறா, இப்படி குடஞ்சி குடஞ்சி நீங்கள் பார்ப்பீங்களா? இல்லைம்மா, பார்க்குறப்பவே அது அங்கே இருக்குன்னு நான் உள் வாங்கிக்குவேன். ஏதோ வேலையாக நான் தண்ணி எடுக்கிறதுக்காக அப்படி ஃப்ரிட்ஜை திறக்கிறேன், உள்ளே பார்க்குறேன் என்னென்ன இருக்குன்னு ஒரு ஃபோட்டோகிராஃபிக் மெமரி தூக்கி அப்படியே உள்ளே போட்டுக்கிறேன். அது ரெண்டாவது ஷெல்ஃபில் இருக்குது, என்ன இருக்குது என்ன இல்லை. நீ என்ன இருக்குன்னு தெரியாமல் திரும்ப திரும்ப வெளியே போய் வாங்கிக்கிட்டே இருந்தால் வேஸ்ட் இல்லையா? அது இருக்குன்னு சொல்கிறேன். இதே தான் வாழ்க்கையில் பல பேருடைய மனசுல ஏகப்பட்ட திறமை இருக்கு, எல்லாம் இருக்கு. என்ன இருந்தாலும் வெளியிலேருந்து கிடைக்காதா வெளியிலேருந்து கிடைக்காதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தன்னுடைய திறமை என்ன என்ற தெரிதல் இல்லாததுதான் இன்றைய மிகப்பெரிய துக்கத்துக்கு காரணம். ஹூமா, நான் யார், என் பலம் என்ன, நான் யார், என்னுடைய பலம் என்ன அப்படிங்கிற அந்த தெளிவு இருக்கு பாருங்க. அது சாதிக்கக்கூடிய சாதனை அளவற்ற மிகப்பெரிய சாதனை. ஒரு விசித்திரமான கதை சொன்னார். ஒரு கழுகு முட்டை ஒன்று நழுவி கீழே விழுந்து கோழி முட்டையோட கலந்துருச்சு. அப்புறம் கோழி அடகாத்துது, அது உள்ளேருந்து கோழி ஒன்று உண்டாகி கழுகும் அதோட சேர்ந்து வளருது. உங்களுக்கு தெரியும், மேலேருந்து ஒரு நாள் ஒரு கழுகு இறங்கி வருது, இந்த கோழி குஞ்சுகளை கபலிக்கிற மடத்துக்கு இறங்கி வருது. எல்லாம் பயந்துக்கிட்டு ஓடுது தாய் கோழிக்கிட்ட. எல்லா குஞ்சும் ஓடும்போது ஒரு குஞ்சு சொல்லுது, C C C C, நம்ம கோழியாக பிறந்தது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு, எவ்வளவு பாரு பயப்பட வேண்டியிருக்கு இந்த கழுகுக்கு, பிறந்திருந்தா கழுகா பிறந்திருக்கணும்னு. எது கழுகு? மேலே நழுவி விழுந்தது பார்த்தீங்களா? அது இந்த கோழி குஞ்சுங்களோட சேர்ந்துக்கிட்டு தானும் தன்னோட கோழி குஞ்சாவே நினச்சிக்கிட்டு இருக்குன்னு. இது வெறும் கதை இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலும் பல கழுகுகள் தங்களை கோழிகளாக நினைத்து பயந்து கொண்டே இருக்கின்றனவே ஒழிய தாங்கள் கழுகுகள் என்பதை புரிந்துவிட்டால் வானம் வசப்படும் என்பது தெரியவில்லை. நாம் கழுகு என்கிற உணர்தல் நிகழ்ந்த மாத்திரத்தில் நமக்கு வானம் வசப்படும் என்கின்ற அந்த உணர்வு நமக்கு ஏற்படாமலேயே போய்விட்டது. இன்னொன்று, நம்முடைய தொழில் தர்மத்தை நாம மதிக்கிற மாதிரி இன்னொருவருடைய தொழில் தர்மத்தை நாம மதிக்கிறதுக்கு பழகணும். எல்லாருக்கும் ஒரு ஹானஸ்டி இருக்கு, ஒரு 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 மரியாதை இருக்குது, செல்ஃப் எஸ்டீம், ஒரு சுயமரியாதை இருக்குது. எந்த தொழிலை சார்ந்தவங்களுக்கும் அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. அதை கொடுக்க வேண்டிய முறையில் அவங்களையும் நம்ம மதிக்க பழகணும். என்ன தெரியுமா, என்ன இன்னொருத்தர் மதிக்கணும்னு நான் எதிர்பார்க்குற மாதிரியே அவரையும் நான் மதிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஒரு சின்ன சம்பவம், நான் எது சொன்னாலும் உடனே ஒரு சம்பவம் சொல்லுவேன். ஏன்னா அந்த சம்பவத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா அந்த தியரியை திரும்ப ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்காக நான் சம்பவம் சொல்லி சொல்லி தான் சொல்லுவேன்.
என்னுடைய நல்ல நண்பர்களில் ஒருவர் வந்து கவிஞர் சுப்பு ஆறுமுகம். பயங்கர பஞ்ச் இருக்கும் அவருடைய பேச்சில் எல்லாம், பயங்கர பஞ்ச் இமேஜினேஷன். ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்களேன். நாகேஷும் அவரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. நாகேஷ் புகழோட உச்சியில் இருந்தபோது கொஞ்சம் கர்வமும் அவருக்கு வந்தது. சுப்பு ஆறுமுகத்தில் சொல்கிறாரு, அவர் போகிறார், சுப்பு ஆறுமுகம் நாகேஷ் வீட்டுக்குள்ளே போகிறார். 4 நாய் வளர்த்தார் நாகேஷ். இந்த 4 நாய் அவர் குறுக்க நிற்கிது. சுப்பு ஆறுமுகம் இப்படியே பார்த்துட்டு, இது என்ன புதுசா, புது பழக்கம் அப்படின்னார். 4 நாய் நிற்கிறத பார்த்து புதுசான்னு. நாகேஷ் சும்மா இருந்திருக்கலாம், நாக்கில் சனி. அவர் சொன்னார், ஒன்ன மாதிரி நண்பர்கள் நம்புறதை விட இதுங்களை நம்புறது பெட்டர். சில பேர் ஜோக் அடிக்கிறதா நினச்சி அபத்தமாக பேசுவான். நாகேஷ் ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவரை மாதிரி இமேஜினேஷன் அதெல்லாம் தனி. பட் ஏதோ ஒரு மூடில் தப்பாக பேசிட்டார் சுப்பா ஆறுமுகத்தை. என்ன சொன்னார் தெரியுங்களா? ஒன்ன மாதிரி நண்பர்கள் நம்புறதை விட இதுங்களை நம்புறது எவ்வளோ பெட்டர். சுப்பா ஆறுமுகத்தோட இம்மீடியட் பஞ்சு. டக்கு நீ போயிட்டேன்னு வச்சுக்க, நாங்கள் 4 பேர் தூக்கிக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும், இதுங்க இழுத்துக்கிட்டு போனால் அவர்கிட்ட பேசவே முடியாது. சுப்பா ஆறுமுகத்துக்கு இமேஜினேஷன் பளிச்சு எழுதி ப்ரிப்பேர் பண்ணிடலாம் கிடையாது, டபக்குன்னு அப்படியே வரும். சரி, நான் சுப்பு ஆறுமுகம்னா யாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். சுப்பு ஆறுமுகம் காஞ்சி மடத்தில் ஒரு சிற்ப ஆக்கம சதஸ் அதுக்கு போறார். இது நடந்த சம்பவம். அப்ப காஞ்சி மகா பெரியவர் 100 ஆண்டு வாழ்ந்த ஞான தீபம், காவி உடைக்குள் ஒரு கற்பூர தீபமாக வாழ்ந்த நான் மதிக்கிற ஞான கனல். அவர் கலவைங்கிற இடத்துல இருக்கிறார். இவர் மரியாதைக்காக கலவையில் போய் அவரை நமஸ்காரம் பண்ணி எல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமா இந்த மேடைக்கு வரணும். அந்த கடைசியாக அவர் சொன்னார், நீங்கள் பெரியவா வந்து என்னுடைய கதையை இன்னைக்கு கேட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நான் விண்ணப்பிச்சுக்கிறேன், நீங்கள் வரணும் அப்படின்னு. பெரியவர் வந்து சில சமயத்தில் ரொம்ப குழந்தை மாதிரி நடந்துக்குவார். நீ கூப்பிட்டுட்டியோன்னோ நான் இன்னைக்கு நிச்சயம் வரேன் அப்படின்ட்டார் ஒரு வார்த்தை. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கேருந்து வந்தார், இந்த மாநாட்டுக்கு வந்தார். அது சில்ப ஆக்கம சதஸ் பெருசாக நடக்குது மாநாடு. இந்த டைம் அவருக்கு போட்ட அந்த ஷெட்யூல் டைம் வந்துருச்சு. சுப்பா ஆறுமுகத்தை வாசிக்க சொல்கிறாங்க, கதையை ஆரம்பிங்க, வில்லுப்பாட்டு ஆரம்பிங்க. அவர் சொன்னார், மகா பெரியவர் வர்றேன்னு சொன்னார், கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்கார். அப்புறம் நடுவில் வந்துட்டா தர்ம சங்கடமாக போயிடும், அதனால ஒரு 10 நிமிஷம் பார்ப்போமே, அவர் வராரான்னு பார்ப்போமே. நடத்துகிறவங்க கொஞ்சம் திமிரா சொன்னாங்க, உமக்காக அவர் வரப்போறாரு, அவர் யார் போனாலும் வர்றேன்னு ஒரு சம்பிரதாயத்துக்காக சொல்வார், அதுக்காக உமக்காக வரப்போறாரு, போய ஆரம்பிய அப்படின்ட்டாங்க. இவர் உடனே வில்லுப்பாட்ட ஆரம்பிச்சார். தந்தனத்தாம் என்று சொல்லியே எல்லாம் வில்லுப்பாட்ட ஆரம்பிச்சிட்டார். 15 நிமிஷம் தான் ஆயிருக்கும், மகா பெரியவர் வந்துட்டார். அவர் உள்ள வரார். கூட்டமே எந்திரிச்சு அவரை ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர எல்லாம் வரவேற்கிறாங்க. எல்லாரும் அவரை எழுந்துச்சு வரவேற்கிறாங்க. இவர் மேடையில் உட்கார்ந்துருக்கார். இவர் பாட்டுக்கு வில்லோட உட்கார்ந்துருக்கார். வந்தார், அவருக்குன்னு ஒரு மேடை போட்டிருந்தாங்க. அந்த மேடையில் அப்படி ஏறி அப்படி உட்கார்ந்தாரு. உட்கார்ந்த உடனே இதான் சுப்பாருந்தோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு. இந்த இருந்த இடத்துல இருந்தே வணக்கம் அப்படின்னார், நமஸ்காரம் அப்படின்னார். சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார், ராஜகோபுரம் ரொம்ப உயர்வானது தான், ராஜகோபுரத்தை கும்பிடணும்னா அது கிட்டக்கையேவா போய் கும்பிடணும்? இருந்த இடத்துலேருந்தே ராஜகோபுரத்தை கும்பிடக்கூடாதா? ராஜகோபுரத்தை கும்பிடணும்னா அது ஒசரத்துக்கேவா போய் கும்பிடணும்? இருந்த இடத்துலேருந்தே கும்பிடப்படாதா? ஆனால் ராஜகோபுரத்தை நான் இங்கேருந்தே கும்பிட்டுக்கிறேன்னு பாடிட்டார். கதையை முடிச்சுட்டார். முடிஞ்சிருச்சு, அவர் புறப்பட்டு போயிட்டார். போட்டு கொடுக்கறதுக்குன்னே 4 பேர் இருப்பான்.
அவர் மடத்துக்கு போன உடனே சொன்னா, இந்த சுப்பு ஆறுமுகம் உங்களை எழுந்திரிச்சு வந்து கும்பிட்டுருக்கணும், இருந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு அங்கேருந்தே அவன் நமஸ்காரம் அப்படின்னு சொன்னானே, அது சரியானா? மகாபெரியவர் பாருங்க, அடுத்த செகண்ட் சொன்னார், உனக்கு ரொம்ப வில்லுப்பாட்டை பற்றி தெரியுமோ? வில்லுப்பாட்டு பாடுறவா எப்படி பாடுவான்னு தெரியுமா உனக்கு? காலில் வில்ல கட்டினுட்டு தான் பாடுவா, கால் கட்ட வரல வில்ல கட்டினுட்டு தான் பாடுவா. அவள் எந்திரிச்செல்லாம் நிற்க முடியாது. காலில் கட்ட வரல வில்ல கட்டிவிட்டா மங்களம் பாடிட்டு தான் அந்த வில்ல அவுக்கணும்னு சாஸ்திரம் இருக்கு. அவன் தொழில் தர்மத்தை அவன் காப்பாத்தினான். ஏன் அவன் தொழில் தர்மத்தை அவன் காப்பாத்தினான். ஏன் இப்படி அனாவசியமா ஒவ்வொருத்தரை பத்தி குறை சொல்றேன்? எனக்கு சுப்பு ஆறுமுகத்தினுடைய அந்த கம்பீரத்தை பாராட்டுவதா, அதை புரிந்து கொண்ட மகா சுவாமிகள் கண்ணியத்தை பாராட்டுவது? அப்படி கண்ணியம் பாருங்க. காலில் வில்ல கட்டிவிட்டா மங்களம் பாடாம அதை அவுக்க கூடாதுடா. ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு தர்மம் உண்டுடா, அந்த தர்மத்தை அவன் காப்பாத்துறான், அதை ஏன் குறை சொல்றேன்? அப்ப எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலுக்குரிய தர்மத்தை முழுமையாக நாம் காப்பாற்ற வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அது எந்த வேலையாக வேணாலும் இருக்கலாம். நான் ஏதோ ஒரு ஒரு பக்தி யோகத்தை ரொம்ப குறைச்சி பேசிட்டே இந்த விஷயம் தப்பாக நினைக்காதீங்க. நான் அதுக்கான விளக்கத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஆச்சாரியா வினோபா பாவே கீதை பேருரைகள்னு ஒரு புஸ்தகம் அவர் பேசி வந்திருக்கு. வாய்ப்பு இருந்தால் படிச்சு பாருங்க. கொஞ்சம் கடினமான தமிழ் தான், ஆனாலும் ரொம்ப அருமையான கருத்து இருக்கு. அதை சொன்னால் புரிஞ்சுக்கலாம். செய்யற வேலை கடவுளோடு நம்ம எப்படி இணைக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்கு பியூட்டிஃபுல்லாக ஒரு உதாரணம் சொல்றார் பாருங்க. இப்போ நான் முதல்ல ஒரு பாண்டுரங்கர் கதை சொன்னேன். முடித்திருத்தவர் முடித்திருத்தல, அவர் பக்தியை வேந்தார் ஒருத்தர், என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொன்னேன். அதே பாண்டுரங்கர் கதையை வினோபா கோட் பண்றார். எப்படி கோட் பண்றார் நீங்க பாருங்க. பாண்டுரங்கன் பெற்றோர்களுக்கு பாதம் பிடித்து கொண்டிருந்தான். அவனுடைய பக்தியை பாராட்டி கிருஷ்ணன் எதிரில் வந்து நின்றான். இடுப்பில் கை வைத்துக் கொண்டு பாண்டுரங்கன் நிற்கிறான். அப்போது புண்டரீகன் அந்த பையன் பேர் புண்டரீகன் சொல்லுகிறான், கிருஷ்ணா, நீ மட்டும் கடவுள் அல்ல, என் பெற்றோரும் கடவுள்தான். நான் இப்போது என் வேலையை விட்டுவிட்டு வந்து உன்னை கும்பிட முடியாது. இப்போது என் வேலையை விட்டுவிட்டு உன்னை வந்து கும்பிட முடியாது. ஏனென்றால் என் தகப்பனுக்கு கால் பிடிப்பதும் வழிபாடுதான். என் தகப்பனுக்கு நான் கால் பிடிப்பதும் வழிபாடுதான். இன்னொன்று நான் மறந்துவிடக்கூடாது, நான் இந்த வழிபாட்டை நிகழ்த்தியதை மதித்துதான் நீயே வந்திருக்கிறாய். நீ வந்துவிட்டாய் என்பதற்காக இதை நான் நிறுத்தினால் அது மரியாதை குறைவாக போய்விடும். எனவே இதை இப்போது என்னால் நிறுத்த முடியாது. நீர் வந்து விட்டீர், உமக்குரிய மரியாதையை நான் கொடுக்க வேண்டும். இந்தாரும் இதில் உட்காரும் என்று ஒரு செங்கலை தூக்கி போட்டான். இன்றைக்கு பாண்டுரங்கன் இடுப்பில் கை வைத்தபடி அந்த இடத்தை நின்று பார்த்து கொண்டிருக்கிறான். பாண்டுரங்கன் விரும்புவது, கொஞ்சம் கவனிங்க, பாண்டுரங்கன் விரும்புவது தன்னை கும்பிடுகிற பக்தனை அல்ல, தன் பெற்றோருக்கு சரியான கடமை செய்கிற புண்டரீகனை பார்ப்பதற்குத்தான் கடவுளே விரும்புகிறார். இன்றைக்கு எல்லோரும் பெற்றோர்களை கொண்டு போய் எங்கேயோ விட்டுவிட்டு பாண்டுரங்கர் கோயிலுக்கு போவதை பற்றி பரபரப்பாக இருக்கிறார்கள். இது உண்மையான பக்த விஜயமாக இருக்க முடியுமா?
இது உண்மையான பக்த விஜயமாக இருக்க முடியுமா? பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் தள்ளிவிட்டு நீங்கள் பாண்டுரங்கர் கோயில் போவதால் என்ன பயன்? பக்தி யோகம் எந்த அளவுக்கு நம்மை வீணாக்கி இருக்கிறது. கடவுள் என்பது ஒரு குறியீடு, ஒரு அடையாளம். இதுல போறாரு பாருங்க, வினோபா டெவலப் பண்ணிட்டே போறாரு பாருங்க. நீ உன் தொழிலை செய்வதன் மூலம் எப்படி ஞானம் அடைய முடியும் என்று கேட்கிறாயா? ஒரு 5 உதாரணம் சொல்றார் சார். துலாதரன் என்று ஒரு கேரக்டர் வருது. துலாதரன் ஞானம் அடைகிறான். அவன் என்ன பண்ணான்? ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவங்கிட்ட போய் ஒரு ஜஜாலி என்ற பிராமணன் கேட்கிறான், நீ எப்படி ஞானம் அடைந்தா என்று கேட்கிறான். அவன் சொல்றான், எப்போதும் இந்த தராசு முள்ளையே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு ஜடப்பொருள் இவ்வளவு நியாயமாக இருக்கிறது என்றால் நான் எவ்வளவு நியாயமாக இருக்க வேண்டும் என்று யோசித்தேன், ஞானமடைந்து விட்டேன். அவன் பார்க்கிற வேலை அவனை ஞானியாக்கி விட்டது. அவன் பார்க்கிற வேலை அவனை ஞானியாக்கி விட்டது. நான் சொன்ன அதே நாவிதன் கதையை சொல்றார். சேனா எப்படி ஞானியானான்னு வினோபா சொல்றார். எப்படி தெரியுமா? இந்த சேனா என்ற நாவிதன், இப்ப நான் முதல்ல சொன்னவர் சேனாவுடைய பக்தியை வியந்து பஜனை பண்ணுங்கோன்னாரு. நான் பார்க்கிற வினோபா அந்த சேனாவுடைய ஞானத்துக்கு வரார். எப்படி சொல்றார் தெரியுங்களா? நாள்தோறும் அந்த சேனா நினைச்சானா, நாள்தோறும் பிறர் மண்டையில் இருக்கிற அழுக்கை மழிக்கிறேனே, என் மண்டைக்கு உள்ளே இருக்கிற அழுக்கை நான் எப்போது மழிக்கப் போகிறேனோ என்று நினைத்தான். சேனா ஞானம் அடைந்தான். அப்ப சேனா எப்ப ஞானம் அடைஞ்சான்? அவன் தொழில் மூலமே ஞானம் அடைந்தான். ஆனா பஜனையின் மூலம் அல்ல, தனக்குள் அது எப்படி இருந்தது என்கிற அறிதல் மூலம் அவன் ஞானியாக மாறுகிறான். இப்ப மூணாவது இன்னொரு கதை சொல்றார். கோரா கொம்பர் அப்படிங்கிறவர், அவர் வந்து மண்பானை செய்யறவர். பானை செஞ்சுக்கிட்டே இருப்பார், பாண்டுரங்க பாண்டுரங்கன்னு பாடிக்கிட்டே இருப்பார். இந்த பானை பண்றவர் என்ன பண்ணுவார்? வெந்திருச்சா வேகலையாங்கிறத பாக்கிறதுக்கு ஒரு கல்லை எடுத்து தட்டி பார்ப்பார். நங்குன்னு சவுண்டு கேட்டா இந்த பானை வெந்துருச்சு, நங்குன்னு கேட்காம வேற மாதிரி சொத்துன்னு கேட்டதுன்னா இந்த பானை வேகலை. இது என்ன ஆயிடுச்சு அவருக்கு அந்த பழக்கம். யாராவது ஒரு ஞானின்னு வந்தா ஒரு கல் எடுப்பாரு, லேசா தட்டிட்டு அவன் ஆ அப்படின்னா இந்த பானை வேகலை, இந்த பானை வெந்துருச்சு. யாரு? ஒரு ஞானியை கண்டுபிடிக்கிறார். அந்த கோரா கடைசியா என்ன பண்றாரு? மற்றைய பானைகள் வெந்து விட்டனவா இல்லையா என்று பார்ப்பதிலேயே என் வாழ்க்கை கழிந்து விட்டது, இந்த சட்டி வெந்து விட்டதா இல்லையா என்று பார்க்க வேண்டாமா என்று நினைத்தான். அந்த கோரா ஞானியாக மாறிவிட்டான். ரியலைசேஷன். நம்ம எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம், அந்த வேலையில ஒரு பாயிண்ட்னு ஒன்று வரும்போது அந்த வேலையை பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சு கீதை காட்டுகிற கர்ம யோகியாக நாம் மாறுகிற போது ஒரு எல்லையில் வெறும் வயிற்று பிழைப்பாக இருக்கிற தொழில், வெறும் வயிற்று பிழைப்பாக இருக்கிற தொழில் மோட்சத்தின் சாவியாக மாறிவிடும். வயிற்று பிழைப்பாக இருக்கிற தொழில் மோட்சத்தின் சாவியாக மாறிவிடும். நாம் உண்மையான ஞானியாக உலகத்தை விட்டு விடைபெறலாம். நான் பக்தி யோகத்துக்கு எதிரி அல்ல. ஆனால் இன்றைய போலி பக்தி யோகம் கர்ம யோகத்தை அழிப்பதை என்னால் ஏற்க முடியவில்லை. கர்ம யோகிகளாக மாறுங்கள். 2020 இந்தியாவை வல்லரசாக்குங்கள். செய்யும் தொழிலே தெய்வம். வணக்கம்.